வணக்கம் நண்பர்களே. இது வந்து நம்ம வீட்டில் காய்த்த முதல் முதல் காய்த்த மாங்காய். கிட்டத்தட்ட பழுக்க போகுது. ஒரு இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கானா கொஞ்சம் எல்லோயிஷாக மாறிட்டு வருது. இது வந்து என்ன ரகம்னு கேட்டிங்கன்னா பங்கனப்பள்ளி. அதாவது நான் சிறுவயது முதல் இதை நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். எங்கள் அப்பா வந்து வழக்கமாக இந்த மாம்பழத்தை வாங்கிட்டு வருவார். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பங்கனப்பள்ளி. அதனால் நம்மளும் ஒரு இடம் வாங்கி இந்த மாதிரி மாங்கன்று வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த தருமபுரியிலேருந்து விளைஞ்ச கன்றுன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு 2-2.5 வருஷத்தில் இது ஒட்டு கன்றுங்க. 2.5 வருஷத்தில் காய்ச்சிரும்னு சொன்னாங்க. ஆனால் காய்க்கவே இல்லை. இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகிடுச்சு. 5 வருஷம் கழித்து இப்போ தான் முதல் முதல்ல காய்க்குதுங்க. ஸோ எல்லாத்துக்கும் உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஒரு இடம் இருந்தால், ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தால் போதும். ஆனால் மாமரம் வந்து ரொம்ப பெருசாக வளரக்கூடியதுங்க. அவங்க நீங்கள் நட்டு வச்சிட்டிங்கன்னா அடுத்த 5 வருடத்தில் உங்களுக்கு இதே மாதிரி கனிகள் கிடைக்கும். உங்கள் சீசனுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நிறையா கனிகள் கிடைக்கும். அது மரத்துக்கு மரம் வித்தியாசமாகும்னு வச்சுங்களேன். அதனால் உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி இடம் இருந்தால் நீங்களும் இதே மாதிரி ஒரு கன்று இல்லைன்னா 2 கன்று நட்டு வைங்க. ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு தேவையான மாம்பழங்கள் கிடைக்குங்க. நன்றிங்க.